தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கும்போது தனியாக போய் யாரும் வெடிக்கக்கூடாது, சரியா? ஆ, அப்பா இல்லை அம்மா யாராவது கூட இருக்கணும், சரியா? ஆ, வெரி குட். அவங்க கூட தான் வெடிக்கணும். ம், தனியாக போய் வெடிப்பேன்னு அடம் பிடிக்கக்கூடாது, சரியா? ஆ, அம்மா கூட இல்லை அப்பா கூட தான் வெடிக்கணும், சரியா? ஜாக்கிரதையாக இருக்கணும். துணி வந்து இந்த ஃப்ராக் மாதிரி போடாத யாரும், சரியா? இந்த ஃப்ராக் மாதிரி போட்டுட்டு இருப்பீங்கள்ல, ஃப்ராக் போட்டுட்டு இருப்பீங்கள்ல, அந்த மாதிரி ட்ரெஸ் போட வேணாம். இங்கே பாரு, இங்கே பாரு. ஆமாம், அந்த ட்ரெஸ்லாம் போடக்கூடாது. நல்ல காட்டன் துணியாக இல்லை இது மாதிரி பனியன் கிளாத்து கூட போட்டுக்கலாம், சரியா? அதே மாதிரி இந்த சுறுசுறு வத்திலாம் வச்சு கையில் வச்சுலாம் விளையாடுவீங்கள்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி கொளுத்தும் போது பக்கத்தில் பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கணும், சரியா? பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு என்ன பண்ணணும்? அந்த பக்கெட்டுக்குள்ளே போடணும். கீழே போட்டுட்டு அது மேலேயே தெரியாமல் காலை கீழே வச்சிடக்கூடாது, சரியா? ஆ, காலில் சூடு வந்துடும், அப்புறம் வலிக்கும், புண்ணாயிடும், சரியா? அப்படிலாம் பண்ணக்கூடாது.